வணக்கம். நான் வந்து சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி வட்டம் அம்மணி கொண்டலாம்பட்டி. நம்ம ஆலயத்தில் வந்து ஸ்ரீ ஆதி தான் தோன்றி அங்காள பரமேஸ்வரி அம்மா இருக்காங்க. அம்மா வந்து சுயம்பா கிடச்சிருக்கா. அது வந்து இப்போ இந்த ஆண்டில் மொதல் வருஷம் அம்மா சுயம்பா கிடச்சதுக்கப்புறம் நான் கருவறை சிலை வச்சுருக்கேன். அந்த ஆலயத்தில் இப்போ வளகாப்பு வைபோகம் நடக்குது. இன்றைய அலங்காரம் வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் தருவா தான் தோன்றி அங்காள பரமேஸ்வரி நம்ம அம்மா பேர். இவ வந்து குழந்தை இல்லா மக்களுக்கெல்லாம் குழந்தை தரனால இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை தங்கியிருக்கு. மாங்கல்யம் இல்லாதவங்களுக்கு மாங்கல்யம் தங்கியிருக்கு. அதே மாதிரி நோய் ரொம்ப அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நோய் தீர்த்து வச்சிருக்கா. இவ பேர் தான் தோன்றி அங்காள பரமேஸ்வரி. நம்ம சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டியில் இந்த அம்பாள் அமைஞ்சிருக்கு.
வந்து அங்காளம்மனுக்கு வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். இதில் வந்து ஏழா நிறைய பக்தர்கள்லாம் நிறையா வந்து கலந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொண்டலாம் பக்தர்கள் தினைக்கும் வாக்கு கேட்க வராங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வாக்கு எப்பயுமே வாக்கு இருக்குது, கனி வாக்கு இருக்குது. நிறைய பக்தர்கள்லாம் வராங்க. இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு வந்து மொத மொதல் வருஷத்தில் நாங்கள் வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக பண்ணிகிட்ருக்கோம். அம்மாளுக்கு வந்து தாய் வீடு சீர் வந்துட்டு இருக்குது.
புட்டை சுட்டுங்க புட்டை. ஆமா, இதை சுட்டுட்டு அப்புறம் வளைச்சி கட்டி உனக்கு அருபூஜை அருபூஜை நடக்குதம்மா. வளைச்சி கட்டி மாதாய தாயே அம்மா குளத்த நல்ல குளத்து நல்லா வளைச்சி கட்டி நீ வளைச்சி கட்டி அம்மா குரு பூஜை தாயாருக்கு நடக்குதம்மா. நீ வளைச்சி கட்டி நீ தாய தாயே அம்மா அருபூஜை அருபூஜை குரு பூஜை குரு பூஜை உனக்கு அன்பான அன்பான லிங்க பூஜை குரு பூஜை அம்மா அங்காளம்மா அம்மா தான் தோன்றி தான் தோன்றி அங்காளம்மா அம்மா அங்காளம்மா உனக்கு வளகாப்பு வளகாப்பு நடக்குதம்மா. அங்காளம்மா தாய தாயே அம்மா கண்ணுடையா கண்ணுடையா இங்க அழகான அழகான அங்காளம்மா கண்ணுடையா தாய தாயே சரண பிறந்தவாளா வா பிறந்தவாளா அம்மா சிறப்பு பாரு தாயாரு உன்னவாளா அங்காளம்மா அம்மா ஈஸ்வரியே, அந்த மாசான மாசான சுந்தாரியே, ஏ சுந்தாரியே, அம்மா மக்கள் குறை மக்கள் குறை தீர்த்துடுவா. ஓ ஆமன் சொல்ல அட சித்தலூரு சித்தலூரு எல்லா விட்டு எல்லா விட்டு அம்மா திரும்பி வர தாயாரும் வேணும் அம்மா. ஆமான் சொல்ல அங்காளம்மா. அட மலையனூரு மலையனூரு எல்லா விட்டு எல்லா விட்டு அம்மா மருளாடி மருளாடி வந்திடம்மா. ஓஹோ அங்காளம்மா அம்மா காணாத காணாத தேசமடி நான் தேசமடி, உன்னை கண்டெடுத்த கண்டெடுத்த தெய்வம் அடி. ஓஹோ அங்காளம்மா அம்மா கல்லாக கல்லாக சில வளர்ந்தா சில வளர்ந்தா இந்த கலியுகத்தை கலியுகத்தை காத்து நின்னா. ஓஹோ அங்காளம்மா அம்மா இன்று வந்த இன்று வந்த தெய்வம் இல்ல தெய்வம் இல்ல அம்மா நேற்று வந்த.